சிவானந்தா அண்ட் வேதா தியான பீடத்தின் சார்பாக சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நாம் இன்று சிந்திக்கவிருக்கும் தலைப்பு சாத்தான் வேதமோதுதல் என்றால் என்ன? நாம் சாத்தான் வேதமோதுதல் என்றால் என்னவென்று சொன்ன உடனேயே அனைவருக்கும் வானத்திலிருந்து ஏதோ ஒரு கருப்பு உருவம் வந்து நம் இடத்திலே வேதம் ஓதும் அப்படி என்றுதான் நாம் பெரும்பாலும் அனைவரும் நினைத்துக் கொண்டிருப்போம். அது அப்படியல்ல. ஒருவர் ஆன்மீக பாதையில் சென்று கொண்டிருக்கிறார் என்றால் அவருடைய நண்பர், ஏன் இந்த வயதில் நீ இந்த ஆன்மீக பாதைக்கு செல்கிறாய், ஏன் கோயில் கோயிலாய் சென்று கொண்டிருக்கிறாய், அதெல்லாம் இந்த வயதில் உனக்கு தேவைதானா அப்படி என்று சொல்லி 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 அந்த ஆன்மீகவாதியை அவர் அந்த ஆன்மீக கோயில்களுக்கு செல்ல விடாமலேயே சென்று விடுவார். மற்றொருவர் ஒரு யோகா பாதையில் இருக்கிறார், ஒரு சத்சங்கத்திற்கு சென்று தியான பயிற்சியில் ஈடுபடுகிறார் என்றால், இன்னொருவர் ஏன் நீ இந்த வயதிலேயே தியானம் எல்லாம் செய்கிறாய், யோகா பாதைக்கு போகிறாய், இதெல்லாம் உனக்கு தேவைதானா, இந்த வயசுக்கு இது தேவைதானா அப்படி என்று கூறி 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 அவர் கடைசியில் அந்த தியான நிலையத்திற்கு செல்ல விட செல்லாமலேயே சென்று விடுவார். சரி, நமக்கு வேண்டாமே, இந்த வயதில் எதற்கு, பின்பு பார்த்துக் கொள்ளலாம் என்று அவர் மனதிற்கே அது தோன்றிவிடும். மற்றும் ஒருவர் மது அருந்தாமல் இருக்கிறார், அது நமக்கு வேண்டாம் என்று எண்ணி அதை ஒதுக்கி வைத்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்கிறேன். இன்னொருவர் வந்து, ஏன் நீ மது அருந்த மாட்டேங்கிறாய், இந்த வயதில் அனுபவிக்காமல் வேறு எந்த வயதில் அனுபவிக்கப் போகிறாய் என்று கூறி அவரை கடைசியில் மாற்றியும் விடுவார். மது அருந்தாமல் இருந்தவர் மது அருந்த ஆரம்பித்து விடுவார். மற்றும் ஒருவர் புகை பிடிக்காமல் இருப்பார். அதே போன்று இன்னொருவர் வந்து ஒன்று குடித்துப்பார் எப்படி இருக்கு என்று சொல்லி கடைசியில் அவரை மாற்றி விடுவார். அவரும் புகைப்பிடிக்க கற்றுக்கொள்வார். அந்த வகையிலே தீய செயல்களை செய்ய சொல்லி நம்மை யாரெல்லாம் தூண்டி விட விடுகிறார்களோ அவர்கள் அனைவரும் சாத்தான்களே என்று கூறி இந்த சிந்தனையை இதோடு நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. ஆத்ம வணக்கம்.